Hi movie dudes, welcome to CinemaBeat CinemaHeat. இன்னைக்கு நம்ம கையில மாட்டிருக்கிறது ஒரு மாதிரி வில்லங்கமான பீஸ். ஆமா, பாக்கறதுக்கு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி கலர்ஃபுல்லா இருந்தாலும் உள்ள இருக்கிற ஒவ்வொரு ஸ்வீட்டும் ஒவ்வொரு ரக வெடிங்க.
Hot spot 2 Much. இத பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கதையும் வச்சு நம்மள வச்சு செய்ய போறாங்கன்னு நல்லா தெரியுது. வாங்க, உள்ள போய் என்னதான் செஞ்சிருக்காங்கன்னு பாத்துருவோம்.
இந்த படத்தோட Director விக்னேஷ் கார்த்திக் இருக்காரே, அவர் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்தே ஒரு மாதிரி கான்ட்ரவர்ஷியலான ஆளுதாங்க. வேணும்னே நம்மள சொரிஞ்சு விட்டு, என்னடா இவன் இப்படி படம் எடுக்கிறான்னு நம்மள கோவப்பட வச்சு, ஆனா கடைசில ஆமா இல்ல அவன் சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல நீ யோசிக்க வைக்கிறதுல இவர் ஒரு எக்ஸ்பர்ட். அதுக்கு பேர்னா இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ரேஜ் பேட்.
சிம்பிளா சொல்லணும்னா, நம்மள செமையா கடுப்பேத்தி கமெண்ட் போட வைக்கிற ஒரு டெக்னிக். ஏன்னா கோவப்பட்டா நம்ம யோசிக்க மாட்டோம்ல, டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவோம். அந்த ரியாக்ஷன் தான் இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட். இந்த படமும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு தீபாவளி ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி. உள்ள இனிப்பு இருக்கு, காரம் இருக்கு, கொஞ்சம் கசப்பும் இருக்கு. ஃபேன் வார்ல இருந்து ட்ரெஸ் சுதந்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் தொட்டு நம்ம கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனை வாங்காம விடமாட்டார் Director.
சரி, அந்த ஸ்வீட் பாக்ஸ்ல இருக்கிற முதல் ஸ்வீட் என்னன்னு பார்க்கலாமா? தமிழ் சினிமால இருக்கிற ரெண்டு உச்ச நட்சத்திரங்களோட ஃபேன்ஸ் சண்டை. ஆமா ஆமா, நீங்க நினைக்கிறது சரிதான். ஒருத்தர் பேரு ராசா, இன்னொருத்தர் பேரு தாதா. இதுல ராசா ஃபேன் ஆதித்யா பாஸ்கர், தாதா ஃபேன் ரக்ஷன். இவங்க பண்ற அலப்பறை இருக்கே, அடேங்கப்பா.
இவங்களோட சண்டை ஒரு நாள் வேற லெவலுக்கு போகுது. ஒரு மர்ம ஆள் எங்க ரெண்டு பேரு குடும்பத்தையும் கடத்தி வச்சுட்டு, உங்க ரெண்டு ஹீரோவும் என் கூட போன்ல பேசணும், இல்லனா உங்க குடும்பம் காலின்னு மிரட்டுறான். இப்போ இந்த ரெண்டு சொங்கிகளும் போன்ல பேசுறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாப்போமா? ஹலோ, ஏ தாதா பயலே, எங்க தலைவரை பத்தி தப்பா பேசுவியாடா நீ? டே ராசா சொங்கி, உங்க ஆளு படத்துக்கு போஸ்டர் ஒட்டுறதுக்கு முன்னாடி நாங்க தேட்டரே புக் பண்ணிட்டோடா. டே அறிவு கெட்டவனுங்களா, அங்க உங்க குடும்பத்தை கடத்தி வச்சிருக்கான், நீங்க இன்னும் போஸ்டர் கிழிக்கிறத பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. மூளை வளர்ச்சி குறைவாடா உங்களுக்கு?
இந்த கதையோட உண்மையான ஹீரோ யாருன்னா நம்ம எம்.எஸ். பாஸ்கர் சார் தான். எல்லா ரிவ்யூவர்ஸும் ஒரு மனதா சொல்ற விஷயம் இது. அவர் வந்து நின்னு இந்த ஃபேன்ஸ் பண்ற முட்டாள்தனத்தை பத்தி பேசுற ஒரு டைலாக் இருக்கு பாருங்க, சும்மா ஃபயரா இருந்துச்சு. எந்த பக்கமும் சாயாம ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை நறுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த ஒரு சீனுக்காகவே இந்த கதையை பார்க்கலாம்.
அடுத்த கதைக்கு போலாம் வாங்க. இது அப்பா பொண்ணு பிரச்சனை. அப்பா தம்பி ராமையா, பொண்ணு ஃபாரின்ல இருந்து படிச்சுட்டு அரைகுறை ட்ரெஸ்ஸோட வந்து இறங்குது. பாவம் மனுஷன், ஏம்மா நாளைக்கு என் பாஸ் வீட்டுக்கு வராரு, இந்த ட்ரெஸ்லயா நிப்பன்னு பதறாரு. ஆனா அந்த பொண்ணு
my life my ரூல்ஸ்னு இங்கிலீஷ்ல பேசி நம்மளோட எரிச்சலை கிளப்புது. மைண்ட் வாய்ஸ். இந்த கேரக்டரை பார்க்கும்போது எனக்கு சரியான கோவம் வந்துச்சு. என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கு இந்த பொண்ணுன்னு தோணுச்சு. ஆஹா, மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டேன். அந்த பொண்ணு கோயிலுக்கு போனா பட்டு பாவாடை, பீச்சுக்கு போனா பிகினி, இதுதான் இடம் பொருள் ஏவல்னு லாஜிக் பேசுது. ஆனா தம்பி ராமையா குடுக்கற கவுண்டர் தான் ஹைலைட். அதே மாதிரி இடம் பொருள் ஏவல்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இப்படி வந்தா அதுக்கு பேர் சுதந்திரம் இல்ல, தலக்கணம்னு சொல்லி அந்த பொண்ணோட வாய அடைச்சிட்டாரு. தியேட்டர்ல பொண்ணுங்க கூட கை தட்டுனாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
இப்ப கொஞ்சம் ஃபியூச்சருக்கு போயிட்டு வருவோமா?
இது ஒரு டைம் டிராவல் லவ் ஸ்டோரி. 2025ல நம்ம ஹீரோ அஸ்வின் ஒரு புது சிம் கார்டு போட்டு சும்மா ஒரு நம்பருக்கு கால் பண்றாரு. ஆனா அந்த கால் நேரா 2080ல இருக்கிற பவானி ஸ்ரீக்கு போகுது. என்னடா இது?
என்னடா இது, அடிய படத்தோட அப்டேட்டட் வெர்ஷன் மாதிரி இருக்கேன்னு பாக்குறீங்களா? கிட்டத்தட்ட அதேதான். 2025ல இருந்து 2050க்கு கால் போகுது. போன்ல பேசி பேசியே லவ்வும் பண்றாங்க. அடே, 25 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா ஆள் எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. இதுல போன்லயே லவ்வா? 2050லயா? அப்போ வேகத்தை குறைக்காம போயிட்டு இருக்குது.
இந்த கதை பார்க்க கொஞ்சம் அமெச்சூர் ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருந்தாலும் கடைசில ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. அட, அது ட்விஸ்ட் இல்லங்க, ஒரு ஷாக்கிங்கான சர்ப்ரைஸ். ஒரு பிரபலமான அடல்ட் ஜோக்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த முடிவை வச்சிருக்காங்க. அது தியேட்டர்ல செம்ம ஃபன் மொமெண்டா இருந்துச்சு. சரி, மொத்தத்துல இந்த ஸ்வீட் பாக்ஸ வாங்கலாமா வேணாமா, படம் தியேட்டர்ல தேருமா, ரிவ்யூவர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்துருவோம் வாங்க.
படத்தோட பெரிய பிளஸ்ஸே அதோட தைரியம்தான். யார் என்ன சொல்வாங்கன்னு கவலைப்படாம சர்ச்சை டாபிக்க தொட்டிருக்காங்க. அதுவும் எம்.எஸ். பாஸ்கர் சார் ஒருத்தருக்காகவே டிக்கெட் காசை தேறிடும். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் சேர்ந்து கமெண்ட் அடிச்சு கலாய்க்க ஒரு செம்ம தீனி இந்த படம். ஆனா மைனஸ் என்னன்னா, சில இடத்துல அட்வைஸ் டோஸ் கொஞ்சம் ஓவரா இருக்கு, காது வலிக்குது. முதல் பாகம் அளவுக்கு ஒரு கிரிப் இல்லாம அங்கங்க கொஞ்சம் அமெச்சூர் ஃபீல் தட்டுது.
மொத்தத்துல இது ஒரு மிக்ஸ்டு பேக். சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு சுமாரா தோணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், படம் முடிஞ்சு வெளியே வரும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு டாபிக்க பத்தி நீங்க கண்டிப்பா விவாதம் பண்ணுவீங்க. அதனால தனியா பாக்குறத விட ஒரு குரூப்பா தியேட்டர்ல போய் பார்த்தா இந்த படம் ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த மாதிரி ரேஜ் பெய்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணி படம் எடுக்கிறது ஒரு விவாதத்தை ஆரம்பிக்கிற ஒரு புத்திசாலித்தனமான வழியா, இல்ல வெறும் வியூஸுக்காக பண்ற ஒரு சீப்பான தந்திரமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.